அம்மாவின் ஆசை. குழந்தையை பார்த்து கொள்வதற்காக தான் ஸ்வேதா அம்மாவை வரவழைத்திருந்தாள். இரண்டாவது பிரசவத்தின் போது சிக்கலாகிவிட்டது. நிறைய குருதிப்போக்கு, அறுவை சிகிச்சை அவளை 2 மாத காலம் படுக்கையில் கிடத்திவிட்டது. இதற்கு மேல் லீவ் போட முடியாது என்ற சூழலில் அலுவலகம் போய் வர துவங்கினாள். அப்பா இருக்கும் வரை அம்மா தனியாக பயணம் செய்ததே இல்லை. ஆனால் இப்போதெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பஸ் ஏற்றிவிட்டால் தானே பெங்களூர் வந்து விடுகிறார். கன்னடம் தெரியாத போதும் அவளாக ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்ந்து விடுகிறாள். இந்த முறை அப்படிதான் வந்து சேர்ந்தாள். அம்மா குழந்தையை கவனித்துக் கொள்வதால் வீட்டில் இருந்தபடியே வேலை செய்ய முடிந்தது. வாரம் 3 நாட்கள் மட்டுமே அலுவலகம் போய் வந்தாள். அவளுக்கும் சந்திரனுக்கும் ஒரே அலுவலகம். கம்பெனி பேருந்து அவர்கள் அப்பார்ட்மெண்ட் வாசலில் வந்து பிக்கப் பண்ணிக்கொள்ளும். ஆஃபீஸ் முடிந்து வீடு வர 7 மணி ஆகிவிடும். அம்மா அவளை வளர்த்தது போலவே அக்கறையாக தன் பேத்தியையும் வளர்த்தாள். பேரன் கவினை கவனித்துக் கொள்வதுதான் அவளுக்கு பெரிய வேலையாக இருந்தது. அவன் பள்ளி விட்டு வரும் வரை அவளால் வீட்டை சமாளித்து கொண்டு விட முடியும். ஆனால் கவின் வீடு வந்தவுடன் என்ன செய்வான் என்றே தெரியாது. 2 நாட்கள் முன்பு கை குழந்தையின் வாயில் ஸ்பூன் நிறைய ஜீனியை கொண்டு போய் திணித்து கொண்டிருந்தான். அழுகை நிறுத்துவதற்கு அவன் கண்டுபிடித்த உபாயம் அது. அதுவும் சீனியை கண்டவுடன் அழுகை நிறுத்தி இருக்கிறது. நல்ல வேளை அம்மா கவனித்து ஸ்பூனை பிடுங்கி போட்டாள். இன்னொரு நாள் குழந்தையின் தொட்டிலில் எறும்பு வருகிறது என்று ஹிட் ஸ்ப்ரே கொண்டு போய் குழந்தையின் மீதெல்லாம் அடித்து வைத்திருந்தான். அவனை சமாளிப்பதுதான் அம்மாவிற்கு பெரிய வேலையாக இருந்தது. கவின் அம்மாவை பேர் சொல்லி ஏ வள்ளி என்று அதிகாரமாக தான் கூப்பிடுகிறான். அவன் பின்னால் ஓடி ஓடி அம்மா ஓய்ந்து போயிருந்தாள். ஆனால் அவள் எதையும் முணுமுணுப்பதில்லை, குறை சொல்வதில்லை. அப்பா இறந்த பிறகு அம்மா ஒரு ஆளாக ஏன் ஊரில் இருக்க வேண்டும் என்று ஸ்வேதா தன்னுடன் இருக்கட்டும் என்று அழைத்தாள். இல்லடா, நான் ஊர்லேயே இருக்கேன். அந்த வீடு தான் எனக்கு சௌரியப்படும். உங்கள் அப்பா இல்லாட்டி என்ன, பக்கத்தில் இருக்கிற ஆட்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்ட தான் செய்கிறாங்க. மாடி வீட்டில் இருக்கிறவங்க கூட அம்மா அம்மான்னு அப்படி பாசமாக இருக்காங்க. உங்கள் அப்பாவோட பென்ஷன் வருது, அது போதும். அப்பா கூட்டி போன ஊர்களுக்கு மட்டும்தான் அம்மா போயிருக்காள். அவளாக கடைக்கு போய் ஒரு புடவை எடுத்துக்கொண்டு வந்தது கிடையாது. அதிகபட்சம் அவள் செய்யும் விஷயம் கோயிலுக்கு போய் வருவது, அதுவும் விசேஷ நாட்களில் மட்டும்தான். மற்றபடி சாப்பாட்டில் கூட அவளுக்கு ஆர்வமில்லை. எதற்கும் காசு செலவழிக்கவே மாட்டாள். அப்பா அலுவலக வேலையாக சென்னை போயிருந்த போது ஒரே ஒரு முறை அவளது பள்ளிக்கு வந்து ஆசிரியர்களுடன் பேசியிருக்கிறாள். மற்றபடி வீடுதான் அவளது உலகம். பெங்களூரில் திருமணம் செய்து கொடுத்து ஸ்வேதா வந்த பிறகு எத்தனையோ முறை அப்பாவும் அம்மாவும் வந்து போயிருக்கிறார்கள். ஒரு முறை கூட அம்மா வெளியே எங்கேயும் போனதே இல்லை. அவர்கள் சினிமாவிற்கு போகும் நாட்களில் கூட அம்மா வீட்டில்தான் இருப்பாள். அப்பா அப்படி இல்லை. பெங்களூருக்கு வர நாளில் தினமும் லைப்ரரி, ஷாப்பிங் மால், கோவில், நாடகம் என்று நிறைய வெளியே போய் வருவார். அம்மாவிற்கு என்ன பிடிக்கும் என்று ஸ்வேதாவுக்கு இன்று வரை தெரியாது. ஸ்வேதா திருமணாகி வந்த பிறகு சந்திரனின் காரை ஓட்டுவதற்கு பழகி கொண்டாள். போட்டு பிக்கோக்காரது சில நாட்கள் இருவர் காரிலே அலுவலகம் போய் வருவார்கள். சில தடவைகள் தனியாகவும் அவள் காரில் கடைகளுக்கும் மருத்துவமனைக்கு போய் வருவாள். பிரசவத்திற்கு பிறகு அவள் காரை வெளியே எடுக்கவே இல்லை. சில தடவை சந்திரன் எடுத்து போய் வந்திருந்தான். மற்ற நேரங்களில் அது அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங் தான் நின்றிருந்தது. ஒரு நாள் அம்மா தயங்கிய குரலில் கேட்டாள், அந்த கார் ஏண்டி சும்மாவே நிற்கிது, வித்தரலாமே. எப்போதாவது வெளியே போகணும்னு நினச்சா என்ன செய்கிறது? அவரை தான் கார் ஓட்டுறாரே. மதியமாக அந்த காரை தொடச்சி வச்சேன். தொடுறதுக்கே கூச்சமாக இருந்துச்சு. கீ பிளாக்ல இருக்கிற கீசோட அம்மா கார் ஓட்டுவாங்க, பார்த்துருக்கேன்ல, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா என்றாள் ஸ்வேதா. நான் வேணும்னா கார் ஓட்ட கற்றுக்கவா என்று கேட்டாள் அம்மா. அம்மா இதுவரை அப்படி எதையும் அவளிடம் கேட்டதில்லை. அதை கேட்டபோது ஸ்வேதாவிற்கும் சிரிப்பாக தான் வந்தது. ஆனால் அதை காட்டிக்கொள்ளாமல் சொன்னாள், நீயா கார் ஓட்டுவ? எதுக்குமா நான் கார் ஓட்ட கற்றுக்கிட்டா? ஸ்கூல் விட்டு வந்தவுடன் கவினை கூட்டிகிட்டு பார்க் வரைக்கும் போயிட்டு வரலாம், ஜங்ஷன் வரை போய் காய்கறி பழம் வாங்கிட்டு வரலாம். அதெல்லாம் சரிப்படாது என்று தான் சொல்ல நினைத்தாள். ஆனால் அதற்கு மாறாக, ஏற்பாடு பண்ணுறேன், இப்போ எல்லா பொண்ணுங்களே டிரைவிங் கற்று தராங்க, ஸ்டீஃபன் கிட்ட சொன்னால் விசாரிச்சு சொல்வான். ஸ்டீஃபன் அவர்களுக்கு தெரிந்த எலக்ட்ரீஷியன், எல்லா விஷயங்களுக்கும் அவனிடம் தான் கேட்பார்கள். அவனுக்கு பெங்களூரில் தெரியாத இடமே இல்லை, ஆட்களே இல்லை. 2 நாட்களின் பின்பு ஸ்டீஃபன் வந்திருந்தான். 8வது செக்டாரில் ஒரு டிரைவிங் ஸ்கூல் இருக்குது, லேடி தான் ட்ரைனிங் தராங்க, அங்கே பேசிட்டேன், திங்கக்கிழமை காலையில் வர சொல்லிட்டாங்க. அதை கேட்டவுடன் அம்மாவின் முகத்தில் மெல்லிய பயம் வந்து போனது. அதை மறைத்து கொண்டபடியே கேட்டாள், எவ்வளோ நாள் கற்றுக்கிடணும்? நான் சைக்கிள் கூட ஓட்ட கற்றுக்கிட்டதில்லை. தினமும் 5 கிலோமீட்டர் 1 மணி நேரம் என்றான் ஸ்டீஃபன். அதை கேட்டு சந்திரன் சிரித்தான். ஏன் ஸ்வேதா இந்த வீண் வேலை, ஏதாவது ஆகிட போது, வயசானவங்க உங்க அம்மா என்றான். ஸ்வேதா அதை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. முதல் நாள் அம்மா புறப்பட்டு போன போது சாமி கும்பிட்டு கொண்டாள். திரும்பி வந்தபோது என்ன நடந்தது என்று சொல்லிக்கொள்ளவே இல்லை. ஆனால் அவளது கைகள் நடுங்கிக் கொண்டே இருந்தன.
2 நாட்களுக்கு பிறகு அம்மாவே சொன்னார், ரோட்டில் கார் ஓட்டுறது லேசு இல்லை, அது ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு போகுது. அந்த பொண்ணு வேற கட்டடத்தில் ஏதோ சொல்கிறா, ஒரு அளவும் புரியலை. ஸ்வேதா சிரித்தாள். நம்பிக்கை தரும்படியாக பேசினாள். அம்மா அதன் பிறகு தனது கார் ஓட்டு பயிற்சியை பற்றி எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. 2 வாரங்களுக்கு பிறகு ஸ்டீஃபன் அவர்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் உற்சாகமாக சொன்னான், ஸ்வேதாக்கா, உங்கள் அம்மா சூப்பராக கார் ஓட்டுறாங்க, நானே கண்ணால் பார்த்தேன். டிரைவிங் ஸ்கூலில் எல்லோரும் ஹாப்பி. நிஜமாவா என கேட்டபோது அம்மா வெக்கப்பட்டாள். அப்படி வெக்கப்பட்டு அவளை கண்டதே இல்லை. கார் ஓட்ட ஆரம்பித்த பிறகு அம்மாவிடம் நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. தலையை கவிழ்ந்து கொண்டே எப்பொழுதும் நடக்கும் அவள் இப்போது தலை நிமிர்ந்தபடியே நடக்க ஆரம்பித்தாள். வீட்டில் இருக்கும் நேரங்களில் மாடி ஜன்னல் வழியாக சாலையை பார்த்து கொண்டே இருப்பாள். என்ன கார்கள் சாலையில் போய் கொண்டிருக்கிறது என்பதை அவள் முணுமுணுத்து கொண்டிருக்கிறாள் என்பது புரிந்தது. ஒரு நாள் அவர்கள் காரை வெளியே எடுத்து அவளாகவே ஓட்டிக்கொண்டு ஜங்ஷன் வரை போய் வந்தாள். அன்று அம்மா முகத்தில் இருந்த சந்தோஷம் அவளது வாழ்நாளில் கண்டறியாதது. அம்மா கார் ஓட்ட கற்றுக்கொண்டதை அப்பார்ட்மெண்ட்டை வியந்து பேசியது. அம்மா அதை பெரிய சாதனையாக நினைக்கவில்லை. ஆனால் தான் அவர்கள் நினைத்தது போல உதவாக்கரை கிழவி இல்லை என்று அடையாளம் காட்டிவிட்டவள் போல் இருந்தது அவளது செய்கை. 2 மாத காலத்தில் அம்மா கார் ஓட்டுவதற்கு நன்றாக தேர்ந்திருந்தாள். குறிப்பாக காரை ரிவர்ஸ் எடுப்பதிலும் பார்க்கிங்கில் சரியாக கொண்டு போய் விடுவதிலும் தேர்ந்திருந்தாள். இப்படியெல்லாம் அம்மாவிடம் திறமை இருக்கும் என்று அப்பா ஏன் கண்டு கொள்ளவே இல்லை. அப்பாவிற்கு பைக் ஓட்டுவது கூட தெரியாது. தன் வாழ்நாளில் வாடகை காரில் அம்மாவை 4-5 முறை அழைத்து கொண்டு போய் வந்திருப்பார். அதுவும் திருமண வீடு, கோவிலுக்கு. ரயிலில் பயணிப்பது என்றால் கூட பாதுகாப்பாக 2 மணி நேரம் முன்னாடி போய்விடக்கூடியவர் அப்பா. அம்மாவும் அப்படிதான் இருந்தாள். ஆனால் திடீரென கார் ஓட்ட வேண்டும் என்ற ஆசை கிடைத்த அம்மா மாறியிருந்தாள். அம்மாவிற்கு தற்காலிக லைசன்ஸ் விண்ணப்பிக்க டிரைவிங் ஸ்கூலே உதவி செய்தது. அம்மாவின் பெயருக்கு தற்காலிக லைசன்ஸ் வந்த அன்று அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. 62வது வயதில் அம்மா கார் ஓட்ட கற்றுக்கொண்டு விட்டாள். ஒருவேளை இது போல விமானம் ஓட்டுவதற்கு பயிற்சி கொடுத்தால் அதையும் எளிதாக கற்றுக்கொண்டிருப்பாள் போலும். ஸ்வேதாவும் பிள்ளைங்களும் ஒரு நாள் அம்மாவை கார் ஓட்ட சொல்லி ஷாப்பிங் மாலுக்கு போய் வந்தார்கள். பல வருஷங்கள் கார் ஓட்டியவள் போல தட்டு தடுமாறின்றி அம்மா காரை ஓட்டினாள். ஸ்வேதாவிற்கே ஆச்சரியமாக இருந்தது. அவளுக்கே நெருக்கடியான நேரங்களில் கார் ஓட்டுவது சிரமமாக இருக்கும். அம்மா எந்த நெருக்கடியிலும் அவசரம் காட்டவில்லை. முந்தி போக பிரயோஜனப்படவில்லை. சாலை விதிகளை முறையாக பின்பற்றுகின்றவள் போல சரியான இடைவெளி கொடுத்து தன் காரை நிறுத்தினாள். அன்று ஷாப்பிங் மாலில் அம்மா முதன்முறையாக அவர்களுடன் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டாள். அன்று இரவு சந்திரன் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு சொன்னான், அப்போ அடுத்த வாரம் மைசூர் போயிட்டு வருவோம், அதான் உங்கள் அம்மா கார் ஓட்டுவாங்களே. அதை கேட்டு அம்மா சிரித்தாள். அவர்கள் ஆசைப்பட்டது போலவே மைசூர் வரை ஒற்றை ஆளாக காரை ஓட்டி கொண்டு வந்தாள். குறிப்பாக ஆளற்ற நெடுஞ்சாலைகளில் அவள் காரின் வேகத்தை அதிகரிப்பதும் ஒற்றை கையால் ஸ்டீரிங்கை திருப்புவதும் சந்திரனுக்கே பார்க்க வியப்பாக இருந்தது. மைசூர் சாலையில் இருந்த ஒரு ஹோட்டலில் அவர்கள் காரை நிறுத்தி சாப்பிட்டார்கள். அப்போது ஒரு வாடகைக்காரை ஓட்டி அம்மாவிடம் ஏதோ விசாரித்து கொண்டிருந்தான். அம்மா அவனுக்கு ஆலோசனை சொல்லி கொண்டிருந்தாள். தன் அம்மாதானா அது என்று வியப்பாக இருந்தது. என்ன பேசினாள் என்று கேட்டுக்கொள்ளவில்லை. பகலில் மட்டுமின்றி இரவில் கார் ஓட்டும் போதும் அவளிடம் பதட்டம் காணப்படவே இல்லை. வீடு திரும்பி வந்தபோது ஸ்வேதா சொன்னாள், நீ கார் ஓட்டுறதை பார்க்க அப்பா இருந்திருக்கணும். அவர் இருந்திருந்தா என்னால் கார் ஓட்ட கற்றுக்கிட்டு இருந்திருக்க முடியாதுடி என்றாள். அது உண்மை. அவரது பேச்சில் தைரியம் போயிருக்கும். சந்தர்ப்பம் கிடைக்காம தான் அம்மா இத்தனை ஆண்டுகளாக முடங்கி இருந்திருக்கிறாள். அதன் பிறகு அதிகாலையில் அம்மா காரை வெளியே எடுத்துக்கொண்டு கலையாத இருளில் வெளியே போய் வருவதையும் திரும்பி வரும்போதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ள பழங்கள் காய்கறிகள் வாங்கி வருவதையும் ஸ்வேதா கவனித்து கொண்டாள். நாள் முழுவதும் அவளது குழந்தையை கவனித்து கொண்டாலும் அதிகாலை நேரம் கார் ஓட்டுவது அம்மாவிற்கு மிகவும் புத்துணர்வு நம்பிக்கையை தந்திருந்தது. அதுவரை அம்மா சாப்பிட்டு வந்த ப்ரெஷர் மாத்திரைகளை நிறுத்தி கொண்டு விட்டாள். டிவியில் படம் பார்த்து கொண்டிருக்கும் போது கூட அவள் கார்களை உன்னிப்பாக கவனிப்பதை ஸ்வேதா கண்டாள். 6 மாதங்களுக்கு பிறகு அம்மா ஊருக்கு கிளம்புறேன் என்றாள். ஆம்னி பஸ்ஸில் டிக்கெட் போட்டு வந்தான் சந்திரன். அவளை பேருந்தில் ஏற்றிவிட சந்திரன் உடன் போயிருந்தான். அப்போதும் அம்மாதான் காரை ஓட்டி கொண்டு போனாள். அவளது பேருந்து வரும் வரை அம்மா ஒரு வார்த்தை பேசவில்லை. கிளம்பும்போது சந்திரன் சொன்னான், உடம்பை பார்த்துக்கங்க, அடுத்த முறை நீங்கள் கார்லேயே ஊருக்கு போகலாம். நிஜமாவா என கேட்டாள் அம்மா. அப்படி கேட்டபோது அவளது முகத்தில் விவரிக்க முடியாத சந்தோஷம் பெருகியிருந்தது. சந்திரன் அதை உறுதி செய்வன் போல் சொன்னான். ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை தனியாக காரை ஓட்டிக்கொண்டு உங்களால் போக முடியுதானே? அதை கேட்டபோது அம்மா பலமாக தலையாட்டினாள். சந்திரன் வீட்டுக்கு திரும்பி வந்து சொன்னான், உங்கள் அம்மாவை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. நானே இது வரைக்கும் காரில் ஊர் வரைக்கும் போயிட்டு வந்ததில்லை. 10 hours travel, ஆனால் நான் ஓட்டிக்கிட்டு போயிடுவேன்னு தலையாட்டுறாங்க. அதை இப்போவே செய்திருக்கலாமே என்பது போல ஆதங்கமாக பார்த்தாள் ஸ்வேதா. எதற்காகவே அம்மாவை உடனே பெங்களூருக்கு திரும்ப வரவழைக்க வேண்டும் போல் இருந்தது. அதோடு அப்பாவின் மீது அவளுக்கு பெருத்த கோபமும் உருவாகி இருந்தது.